இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இயற்கையாளன் தவம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்துல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து தர்பூசணியில ஊசி ஏத்தி சாயத்தையும் அதே மாதிரி இனிப்பையும் உள்ள ஏத்திடுறாங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அதன் பிறகு விவசாயிகள் பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரியான சாயம் வந்து தர்பூசணியில ஏற்றப்படுதா? அதே மாதிரி இனிப்பு சுவையும் அதிகமா ஏற்றப்படுதுன்னு சொல்றாங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு சொல்றாங்க?
அதாவது இப்ப இது உண்மையாவே வச்சுக்குவோம், அவர் சொல்றது வந்து உண்மையாகவே இருக்கட்டும். இப்ப ஊசி போட்டு அதுல வந்து இன்ஜெக்ட் பண்ணி அந்த இனிப்பு சுவையெல்லாம் அதுக்குள்ள சர்க்குலேட் பண்ணணும்னா அது என்ன பண்ணணும் தெரியுங்களா? அந்த பூசணிக்காய் தூக்கிட்டு சுத்தணும். அது பல ப்ராசஸ் பண்ணணும் இல்லையா? அந்த கெமிக்கலை வாங்கணும், அந்த ஊசியை இன்ஜெக்ட் பண்ணி அதை ஒரு மிஷின்லயாவது கொடுத்து நீங்க சுத்திக்கிட்டே இருக்கணும். இப்ப அதை அப்படியே ஊசி மட்டும் பண்ணிட்டு அப்படியே வச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி உள்ளுக்குள்ள எல்லாம் போய் அந்த இனிப்பு சுவை சேரும்? அப்ப இது ஒரு வேலை. இந்த வேலைக்கு காசு கொடுத்து அதை பண்ணி கடைசியில நம்மள்ட்ட கொண்டு வந்து விற்கிறப்ப அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்? இதுல நிறைய சிக்கல் இருக்கிறது. இது வந்து சாத்தியமானா நான் இப்ப எதுல இருந்து ஆரம்பிக்கிறேன்னா மறுக்காம ஆரம்பிக்கிறேன். எல்லாருமே இல்லை அப்படின்னு ஆரம்பிப்பாங்க, நான் இருக்கட்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன்னு வச்சுங்களேன். அவங்களுடைய வேலை என்ன? வருஷ வருஷம் இதை தான் சொல்றாங்க இல்லையா? இந்த தர்பூசணி இந்த வெயில் காலம் வந்துட்டாலே இதை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. இதற்கு பதிலாக அவங்க என்ன சொல்லணும்னா, அரசு அதிகாரிகள், மக்களே கவலைப்படாதீர்கள், இந்த தர்பூசணியில சேர்க்கக்கூடிய ரசாயனம், ஊசி போடுறது எல்லாத்தையும் நாங்க கண்டுபிடிச்சு அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்போம். ஒரு 10,000 ரூபாய் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் ஒரு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்திருந்தா இந்த மாதிரியான நிலைமை வந்திருக்காது. மக்களிடம் அவர்கள் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி பழத்தை எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். நாங்க இருக்கோம், பாத்துக்கிறோம் அரசு அதிகாரிகள்லாம், நீங்க பயம் இல்லாமல் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க. எங்களுடைய வேலை என்ன? வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, ரோடு ரோடா போய் தர்பூசணி குமிச்சு வச்சிருக்காங்க, அங்கே ஒரு சாம்பிள் எடுத்து அது உண்மையிலேயே ஏதாவது கெமிக்கல் கலந்துருக்கான்னு கண்டுபிடிக்கிறோம், அதனால நீங்க பயப்பட வேண்டாம் இப்படின்னு சொல்லி இருந்தாங்கன்னா இதுதான் அரசு அதிகாரியோட வேலை இல்லையா? பயமுறுத்துறதா அரசு அதிகாரியோட வேலை. அவங்களுடைய காணொலி எல்லாம் பாருங்க, பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காணொலி போட்டிருந்தேன், அதுல கீழே நிறைய விவசாயிகள் கமெண்ட் பண்றாங்க, எனக்கு 1 லட்சம் ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சுன்னு. வெறும் 5 ரூபாய்க்கு எடுக்கிறாங்களாம் கிலோ. அதை புடுங்கி நம்ம ஏத்துறதுக்கே பத்தாது, அதுலயே கிடக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டாங்க. பல லட்சம் ஏக்கர்ல இன்னைக்கு ஒரு அரசு அதிகாரி போட்ட ஒரு காணொலியினால பல லட்சம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய பல லட்சம் டன் தர்பூசணியை இன்னைக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, சாப்பிடுறதுக்கு ஆள் இல்லை.
இது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தமா தான் இருக்கு. இப்ப
இல்ல, ஒரு சில பழங்கள்ல மட்டும் ஏத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஒரு சில பழங்கள்ல முன்னாடி வைக்கும் போது ஒரு சில பழங்கள்ல மட்டுமே வச்சுட்டு அந்த மாதிரி கலர்லாம் ஏத்திட்டு வச்சிருக்கிறாங்க, ஒட்டுமொத்தமா ஏத்துறாங்கன்னு சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய வேலை என்னன்னா விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதா அவங்களுடைய வேலை. மக்களை பயமுறுத்துறது இல்லை இல்லையா? அதை தானே இப்ப அந்த காணொலியெல்லாம் பாக்குறப்ப இந்த தர்பூசணியை வாங்கி சாப்பிடணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வருது. அவங்க பேசுறப்ப என்ன சொல்லணும்? இந்த மாதிரி நடக்குது, இதை நாங்க பாத்துக்கிறோம், இது அதிகமாக யாரும் இந்த தவறை செய்யாம நான் பார்ப்பது எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். நீங்க தாராளமாக வெயில் காலங்கள்ல இயற்கை குளிர்பானங்களையும் பழங்களையும் வாங்கி சாப்பிடுங்கன்னு தான் சொல்லியிருக்கணும். இந்த வார்த்தைகளையும் அந்த அரசு அதிகாரிகள் பயன்படுத்த மாட்டாங்க. இன்னொன்னு, அந்த பழத்தை தடவி பார்த்துட்டு இது சிகப்பு ஒட்டி இருந்தா இதுல கெமிக்கல் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இப்ப எங்களுடைய விவசாயிகள்லாம் பாருங்களேன், நிறைய சேனல்ல வருதா, இயற்கையாகவே விளைஞ்ச இடத்துலயே போய் ஒருத்தர் வெட்டி தொடச்சு காமிக்கிறார், சிவப்பு ஒட்டி இருக்கு. இதற்கு அந்த அரசு அதிகாரி என்ன பண்ணணும்? வருத்தம் தெரிவித்து ஒரு காணொலி போடணும். போடுவாரா என்னன்னு தெரியல. தவறுதான் இல்லையா அது?
இல்ல, ஒரு வீடியோ பதிவிட்டதுனால ஒட்டுமொத்தமா பாதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்ப மக்கள் வந்து அந்த அளவுக்கு நம்புறாங்களா அரசு அதிகாரி சொன்னதை?
இப்போ ஒரே ஒரு நிமிஷம். இப்ப இதுதான் வைரல் கண்டென்ட், உங்களுக்கு தெரியுமா? தர்பூசணி இந்த மேட்டர் தான் வைரலா போயிட்டு இருக்கு. நான் கூட ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தேன். போட்ட 12 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா 2 மில்லியன் வியூஸ், 20 லட்சம் பேர் காணொலி பார்த்திருக்காங்க. அப்ப இதுதான் இப்ப இன்னைக்கு இதுதான் டாபிக். அப்புறம் எப்படி பார்க்கலன்னு சொல்லுவீங்க நீங்க?
இல்ல, பார்க்கிறாங்க பார்க்கலங்கிறத தாண்டி மக்கள் நம்புறாங்களான்னு கேக்குறேன். அரசு அதிகாரி சொன்னதை நம்பிறாங்களா?
அதாவது அரசு அதிகாரிகள் சொன்னா நம்புறாங்க. ஏன்னா அவர் யாரு, அவரு எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்றாரு? ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்றாரு. அப்ப நம்பத்தானே ஆகணும். அவருடைய காணொலிகள்லாம் நிறைய மற்ற விஷயங்களுக்கு சொல்றதையெல்லாம் பார்த்து நானே நம்பியிருக்கேனே. அவர் நம்பக்கூடிய விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. தர்பூசணியில அவர் சொன்ன விஷயம் உண்மையாக இருந்தாலும் அவர் சொன்ன மெத்தடு தான் தப்பு. அந்த காணொலி பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அதே மாதிரி அவர் செஞ்சதும் தப்பு. அதை தடவுனா சிவப்பு கலர் வருமா வராத? நீங்க சொல்லுங்க. இல்ல நீங்க சொல்லுங்களேன். உங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்கும்ல, நுண்ணறிவு இருக்கும்.
இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா வரும். கண்டிப்பா எல்லா பழங்களுமே இப்போ வரும். இப்போ மாதுளை பழத்துலயும் வரும் அந்த மாதிரி நேரம்.
வருது இல்லை? அப்ப நீங்களே இதை சரின்னு ஒத்துக்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன, இதை விட என்ன வேணும் நமக்கு? எங்க ஆளுங்க தான் நிறைய இதுல தடவி தடவி காமிச்சாங்க. என்னென்ன கலர்லாம் இருக்கோ எல்லா காய்கறி எல்லா பழங்கள்லையும் தொட்டு பார்த்தா அந்த கலர் வரத்தான் செய்யுதுன்னு. இப்ப அந்த அரசு அதிகாரி, என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அந்த அரசு அதிகாரி திரும்ப ஒரு காணொலி வெளியிடணும். இப்படி தொடச்சா ஒட்டத்தான் செய்யும், அனைவரும் தர்பூசணியை வாங்கி பயன்படுத்துங்கள், சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு காணொலி போட்டாருன்னா அவருக்கு வரும் முன்னாடியே என்னோட வாழ்த்துக்களை சொல்றேன். இல்லைன்னா என்னுடைய விவசாயிகள் எல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் இப்படிப்பட்ட செய்திகள் வர்றப்ப நிறைய விவசாயிகள் தற்கொலை கூட பண்ணுவாங்க. 2 லட்சம் செலவு பண்ணி 5 ஏக்கர்ல தர்பூசணி போட்டு எடுத்து ₹1 கூட கிடைக்கலன்னா அவர் என்ன பண்ணுவாரு? இப்படிதான் நிறைய தற்கொலைகள் நடந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகள் ஒரு சின்ன கவனமின்மையினால கூட விவசாயிகளுக்கான தற்கொலை நிகழ்வு நடக்கும். இதுல கூட எத்தனை யாராவது தற்கொலை பண்ணலாம், தெரியாமலும் போகலாம். ஒரு 10 ஏக்கர்ல ஒரு விவசாயி போட்டிருக்காரு, 5 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்களாம் கிலோ. அவர் என்ன பண்ணுவாரு? அந்த கடனை எப்படி கட்டுவாரு? அப்ப அரசு அதிகாரிகள் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இல்லைன்னா இந்த மாதிரி தர்பூசணி போடக்கூடிய மிகப்பெரிய பெரும் விவசாயிகள்கிட்ட போய் கலந்துரையாடல் பண்ணி இந்த மாதிரி நடக்குது, உங்களுக்கு இதன் மூலமாக இந்த காணொலியை போட்டா உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், இப்படி எல்லாம் தொடச்சு பார்த்தா வருதான்னு போய் பார்த்திருக்கணுமா இல்லையா?
ஒரு சில ஊடகங்களும் அதே மாதிரி ஒரு சில அதிகாரிகளும் இப்படி பேசுறத வந்து அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய நபர்கள் வந்து தனியார் நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க, இவங்க கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனிகிட்ட பணம் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்கள் வைக்க வேண்டிய தேவை இருக்கா?
அப்படித்தானே வைக்க முடியும். ஏன்னா அவர்கள் கண்மூடித்தனமாக ஒரு வீடியோவை போட்டு வெளியிடுறப்ப நம்மளும் கண்மூடித்தனமாக தான் பேச முடியும். அவர்கள் பேசுவது தவறு என்றால் அவர்கள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக பேசுகிறார்கள் புரியிறப்ப அப்படிதான் புரியுது எங்களுக்கு. அதுக்கு வெயில் காலம் வந்துட்டா போதும் இந்த மாதிரியான காணொலிகள் வருதா இல்லையா? அதாவது வருடம் வருடமாக இந்த மாதிரி நடக்குதுன்னா ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க நீங்க? ஒரு கேமராக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இப்படிதான் கண்டுபிடிக்கணும்னு சொல்றது அரசு அதிகாரிகளுடைய வேலை. வீதிகள்ல போய் அப்படிப்பட்டவர்கள் யாருன்னு உண்மையானவர்களை கண்டுபிடித்து இப்படி இவங்க செஞ்சாங்க, இவங்களுக்கு 10 வருடம் கடுங்காவல் தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தோம் அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க. செய்யறவங்க பயப்படுவாங்களா இல்லையா? உண்மையிலேயே இது நடக்கிறதுன்னு வச்சுக்குவோம். நடக்குதுன்னு வேற கமெண்ட் பண்றாங்க என்னோட வீடியோக்குள்ள எல்லாம். நீங்க சொல்றது ஒரு 1000 பேர் நல்ல கமெண்ட் பண்ணா அதுல ஒரு 10 பேர் இந்த மாதிரி நடக்குது, இன்ஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க இப்படி ஒரு காணொலி போட்டா பயம் வரும் இல்லையா? உண்மையிலேயே பண்ணி இருந்தால் யாராவது இதை இந்த பல ஆண்டுகளாக ஏன் அந்த அரசு அதிகாரிகள் செய்யல? இந்த மாதிரி காணொலி நீங்க பாத்திருக்கீங்களா? நாங்க இவங்களை புடிச்சிட்டோம், இவங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கோம், மிக கடுமையான தண்டனை. ஏன்னா உணவுல விஷம் கலப்பது என்பது தற்கொலை வந்து கொலை பண்றதுக்கான சமம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா nammalvar தான் சொல்லியிருக்காரு, நஞ்சில்லா உணவுகளை உற்பத்தி பண்ணணும். அப்படி உற்பத்தி பண்ணின உணவுல ஒரு நஞ்சை ஒருத்தர் சேர்க்கிறாருன்னா அவருக்கு மரண தண்டனை கூட கொடுங்க, யாரு விற்கிறாங்களோ அவங்களுக்கு.
இல்ல, இதற்கு முன்பே வந்து வாழைப்பழம் பழுக்க வைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி மாம்பழத்துல வந்து கல்லை வச்சு பழுக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் இருக்கும். அதை வந்து நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்ட்டு அதிகாரிகள் வந்து வீடியோக்கள் வெளியிடுவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. இப்ப அதே மாதிரி தானே இதுவும் ஒண்ணு. தர்பூசணிகளை மட்டும் அந்த இன்ஜெக்ட் பண்றாங்கன்னு சொன்னோடனே வீழ்ச்சி அடைஞ்சிச்சுன்னு சொல்ற அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லுங்க.
இது ஏன் தெரியுங்களா? வாழைப்பழம் உங்களுக்கு எல்லா காலத்துலயும் கிடைக்கும் இல்லையா? உண்மைதானே?
கண்டிப்பா.
இது சீசன் அப்ப வர்றது. எப்ப சீசன்? இது வந்து வாட்டர் மெலன் வந்து எல்லா காலங்களையும் விற்க போவதில்லை, எப்ப எல்லா காலங்களையும் விவசாயிகள் விளைய வைக்க போவதில்லை. கஷ்டப்பட்டு விவசாயிகள் விளைய வச்சு அறுவடை பண்ணி கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கிறப்ப இந்த காணொலி வருது, பாத்திருக்கீங்களா? அதற்காகத்தான் இந்த தர்பூசணிக்கு எதிராக இவ்வளவு பெரிய குரல் இந்த சோசியல் மீடியால கூட நடந்துகிட்டு இருக்கு. நான்லாம் கொஞ்சம் தாமதமாகத்தான் குரல் கொடுத்தேன்.
இதற்கு முன்னாடியே கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன்னா, ஏன்னா வந்து ரொம்ப பேசப்பட்டதுக்கு அப்புறம் கொடுக்குறேன். அதனாலதான் நீங்க சொன்னீங்க இல்லையா, மாம்பழம் வாழைப்பழத்துல எல்லாம் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு வீடியோ வருது, ஏன் அதை விட இது ரொம்ப பேசப்படுது முக்கியமானா, இது சீசன் அறுவடை பண்ணி வர்றப்ப வெளியிடுறீங்க நீங்க அந்த மாதிரி வீடியோக்களை, மக்கள் எல்லாம் பயந்துகிட்டு யாரும் வாங்குறது இல்ல. அதன் மூலமாக கேன்சர் கூட வருதுன்றீங்க. அப்படி கேன்சர்லாம் வருதுன்னா அவனை புடிச்சு ஏன் நீங்க தண்டனை கொடுக்க மாட்டேன்றீங்கன்றதா எங்களுடைய கேள்வி. கொடுங்க, அது விவசாயியாக இருந்தாலும் கூட கொடுங்க தண்டனை.
இல்ல, மருத்துவர்கள் இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறாங்கல்ல. இப்ப இந்த தர்பூசணியில இந்த மாதிரி ரசாயனம் கலக்கும் போது, இந்த மாதிரி இனிப்பு சுவை அதிகரிக்கும் போது தைராய்டு பிரச்சனை வரும், அதே மாதிரி கேன்சர் கூட வர வாய்ப்புகள் இருக்கு. அதையும் ஊடகங்கள் பதிவு பண்றாங்க.
அவங்க போடலாம், நான் கூட போடலாம்னு வச்சுங்களேன். இதன் மூலம் இந்தந்த ரசாயனம் எல்லாம் கூகுள்ல போய் படிச்சுட்டு இந்த ரசாயனம் எல்லாம் இந்த பழங்கள்ல சேர்த்தீங்கன்னா இந்தந்த நோய்கள்லாம் வரும்னு போடலாம். ஆனால் ஒரு அரசு அதிகாரி, அது உணவுத்துறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி போடுறதான் தப்புன்றோம் நாங்க. வரும்னு போட்டுட்டு அதற்கு பிறகு நீங்க மக்களை வந்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்ற ஒரு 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 வார்த்தை உங்கள்ட்ட இருந்து வரலைன்னா மக்கள் எப்படி பண்ணுவாங்க? பீதி அடிவாங்க இல்லையா? அப்ப நாங்கெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்களை விற்பதற்காகத்தான் இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சோன்னா இந்த மாதிரி வந்துருதோ அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இதை நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லலை, பட் வேதனை தான். அதாவது எங்களுடைய தர்பூசணியை விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நாங்க ராமநாதபுரம் பக்கமெல்லாம் அதிகமா போடுறது இல்லை, ரொம்ப அதிகமா ஒரு கமெண்ட் எல்லாம் வரும் கீழே, அந்த வீடியோ கீழே, அந்த அரசு அதிகாரி போடுறதுக்கு கீழே, வெயில் காலம் வந்துருச்சு, சின்ராசு இன்னும் கையிலேயே பிடிக்க முடியாது, மாம்பழத்துல அது கலந்துருக்கு, தர்பூசணியில இது கலந்துருக்குன்னு கிளம்பிடுவாரு. மக்களே புரிந்து வைத்திருக்கிறார்கள் இது பன்னாட்டு நிறுவனத்திற்கும் இதற்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு. நானா சொல்றேன், கீழே மீம்ஸ் போடுறாங்க, இந்த சின்ராச கையிலே, அது யார சொல்றாங்க இந்த சின்ராசுன்றத? அந்த அரசு அதிகாரியை தான் சொல்றாங்க. இந்த சின்ராசு இன்னும் கையிலேயே பிடிக்க முடியாது, கிளம்பிடுவாரு. ஏன்னா இத்தனை நாள் தூங்கிட்டு இருந்தாரு. விவசாயிகள் எல்லாம் தர்பூசணியை அறுவடை பண்ண உடனே சின்ராசு ஏன் கிளம்புறாரு? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? அப்ப நாங்கெல்லாம் என்ன நினைக்க வேண்டியது? அப்ப எங்களுடைய நினைப்பு குத்து மதிப்பா நினைச்சா கூட அது சரின்னு தானே தோணுது இல்லையா? சொல்லுங்க பாப்போம்.
இப்போ பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வந்து எப்படி மீள முடியும்? ஏன்னா மற்ற விவசாயங்களை தாண்டி இப்ப தர்பூசணிங்கிறது இந்த காலகட்டம் தான், இதை நம்பி தான் வந்திருப்பாங்க. இதுல இருந்து எப்படி மீள முடியும்? விவசாயம்ங்கிறத ஒட்டுமொத்தமா தர்பூசணி போடுறதுங்கிறது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயம் நினைக்கிறீங்க?
இந்த வருஷம் அவ்வளவுதான் சோழியை முடிச்சுட்டாங்க. நம்ம இப்படிதான் பேசணும். ஏன்னா வந்து மரியாதை நிமித்தமாக ரொம்ப அழகான tamil வார்த்தைகள்ல பேசுற அளவுக்கு இன்றைய மனநிலை இல்லை. உலகம் எதை நோக்கியே போயிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா விவசாயிகள் எல்லாம் விவசாயமே பண்ண மாட்டாங்க, வெறுத்துருவாங்க விவசாயம் பண்றதுக்கு. நான் தர்பூசணி விவசாயிகளை மட்டும் சொல்லல, நிறைய விவசாயிகளை தான். அப்ப இந்த வருஷம் முடிஞ்சிருச்சு, சோழி முடிச்சிட்டாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது, யாராலையும் விற்க முடியலையா. 5 ரூபா 2 ரூபா 3 ரூபான்னு கிலோக்கு எடுத்தா யார் விற்பா, கிடந்துட்டு போகுது அப்படின்றாங்க நிறைய விவசாயிகள். இனி வரும் காலங்கள்ல அரசு என்ன பண்ணணும், தர்பூசணி விவசாயிகள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் அரசு என்ன பண்ணணுன்றதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அரசுக்கே தெரியும், அரசு அதிகாரிகளுக்கே தெரியும். விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி தப்பு செய்யறவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்து அரசு அதிகாரிகளே வந்து சொல்லணும், நீங்க எல்லாம் பழங்கள் சாப்பிடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் கலப்படங்களை, தெரு தெருவா போய் பிடிச்சி அவங்கள பாத்துக்கிறேன்னு சொல்லணும். தர்பூசணி விவசாயிகளுக்கு வருங்காலங்கள்ல என்ன பண்றேன்னா, நிறைய அதிகமாக உற்பத்தி பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். இப்ப ஒரு 5 ஏக்கர்ல ஏன் தர்பூசணி போடணும்னு நினைக்கிறீங்க நீங்க? அந்த 5 ஏக்கர்ல உங்களுக்கு அதாவது எல்லா விதமான காய்கறிகளும் போடுங்கன்ற, தக்காளி, வெண்டிக்காய், கத்தரிக்காய், மிளகாய், பச்சை மிளகாய் நிறைய போடலாம். உளுந்து, செம்மண் இருக்கு இல்லையா, தர்பூசணி விளையக்கூடிய அந்த மண்ணுல நான் சொல்ற எல்லாமே வளரும். அப்ப விவசாயிகள்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னன்னா, ஐயா தர்பூசணி மட்டும் போட்டு லட்சக்கணக்கில் பணம் எடுத்துடலாம்னு நினைக்காம எல்லா விதமான காய்கறிகளும் போடுங்க. அத உங்கள் தேவைகளுக்கும் உங்களுடைய உறவினர் தேவைகளுக்கும் கொடுங்க. இப்ப நான் தர்பூசணி போடுறேன்னு வச்சுங்களேன், என்னைய சுத்தி இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அக்கா, தங்க, மாமனார், மச்சான், இப்படி ஒரு 100 150 உறவுகள் இருக்கு. அவங்கள்ட்ட நான் சொல்லி இந்த தர்பூசணி நான் எதுவுமே செய்யல வாங்கிக்கிங்கன்னு கொடுக்கணும். இப்ப அந்த நிலைமைதான் இருக்கு. வியாபாரிகள்கிட்ட விற்காம உங்களை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட, உங்களை நம்பிக்கைக்குரியவங்கள்ட்ட தர்பூசணியை நீங்கள் நல்ல விலைக்கு விற்று இந்த வருஷம் எடுக்க ஆகக்கூடிய நஷ்டத்தை இப்படியான முறையில விவசாயிகள் ஈடுகட்டி கொள்ள வேண்டும் அப்படின்னு என்னுடைய ஒரு கருத்தா நான் சொல்றேன்.
எவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.